எல்லாருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு மத்திய அரசு கொடுத்திருக்கு. பிரசாந்த் கிஷோர் விஜய் அவர்களை சும்மா வந்து சந்திச்சுட்டு போனார். அதுக்கே பணக்கொழுப்பு அப்படி இப்படின்னு அவங்கவுங்க பேச ஆரம்பித்தாங்க. இப்போ இதுக்கு என்னென்ன பேச போகிறாங்கன்னு பாருங்கள். விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கணும்னா மாநில அரசும் அனுமதி கொடுக்கறதில்ல. கேட்டாக்கா பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ மக்களை சந்திக்கிறதுக்கு பரந்தூர் போயிருக்கும்போது கூட நாங்கள் சொல்கிற இடத்துல தான் நீங்கள் மக்களை சந்திக்கணும், நாங்கள் சொல்கிற நேரம் வரைக்கும் தான் நீங்கள் பேசணும்னு சொல்லி ரொம்ப நிபந்தனைகள்லாம் போட்டாங்க. அதன் பிறகு தான் அவர் போய் மக்களை சந்தித்தார். அனுமதி கொடுக்காதனால அவரால் மக்களை சந்திக்க முடியல. ஆனால் இப்போ அதெல்லாம் நடக்காது. மக்களை சந்திக்க அனுமதியும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, மக்களை சந்திக்கிறதே இல்லை விஜய், வீட்டுக்குள்ளேருந்து அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் Y பிரிவு பாதுகாப்பு விஜய்க்கு கூடவே இருப்பாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே அவர் எங்கே வேணாலும் போகலாம். இனிமேல் யாரும் அவரை தடை சொல்ல முடியாது. விஜய் அவர்கள் மத்திய அரசுக்கிட்ட கோரிக்கை வச்சிருப்பாரு பாதுகாப்பு வேணும்னு. யார் கேட்டாலும் பாதுகாப்பு கொடுத்துட மாட்டாங்க. அவங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் மட்டுமே பாதுகாப்பு கொடுப்பாங்க. அது நியாயமானதாக எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக உளவுப்படை வச்சு விசாரிக்க சொல்லுவாங்க. உளவுப்படை விசாரிச்சுட்டு வந்து ஆமாம் இவர் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்னதுக்கு பிறகு தான் இந்த பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் விஜய் அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே அவர் மேலே எவ்வளோ விமர்சனங்கள், எவ்வளவு அவதூறுகள். அவர் நின்னா குற்றம், உட்கார்ந்தா குற்றம், நடந்தா குற்றம், மக்களை சந்திக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, மக்களை சந்திக்கலைன்னு அவர் மேலே ஒரு குற்றத்தை சுமத்துவாங்க. வீட்டில இருந்தே மக்களை சந்திச்சா வீட்டில இருந்தே மக்களை சந்திக்கிறாருன்னு அதுக்கு ஒரு குறை சொல்லுவாங்க. இதையெல்லாம் காதில் வாங்கிக்காம விஜய் அவருடைய வேலையை அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தார். அவருடைய நல்ல எண்ணத்துக்கு நல்ல குணத்துக்கும் மத்திய அரசு இந்த பாதுகாப்பை வழங்கி அவரை கௌரவப்படுத்தியிருக்கு. விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததற்கு நிறைய பேர் கத்தி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. காமராஜர் தலைவர் இல்லையா, அவர் என்ன பாதுகாப்பு வச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தார், தமிழக மக்களை பார்க்கறதுக்கு எதுக்கு பாதுகாப்பு, குதிரை கழுதைக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு புலம்புறாங்க. மத்திய அரசு பாதுகாப்பு தராங்க, இதில் இவங்க புலம்புறதுக்கு என்ன இருக்குது? காமராஜ் அவர்கள் பாதுகாப்பு படை வச்சுக்கிட்டு இருந்தாரான்னு கேட்குறாங்க. காமராஜ் அவர்கள் இருந்த காலம் வேற, இப்போ இருக்கிற காலம் வேற. ஒரு வீடியோ சமீபத்தில் வெளியிட்டு இருந்தாங்க. விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க வராரு, அவர் மேலே அழுகுன முட்டை எடுத்து அடிக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி காலம் இது. ரெண்டாவது, அவர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அவரை தெரியும் விஜய் எல்லாருக்குமே. அவர் அரசியலுக்கு வர்றது பிடிக்காத சில பேர் இருக்காங்க. அதனால் அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். இதெல்லாம் விசாரித்து தான், உளவுப்படை விசாரித்து தான் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்ததுல எந்த தவறும் இல்லை.
விஜய் அவர்கள் மீது எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் அவதூறுகள் வந்தாலும் அவர் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அவருடைய வேலையை அவர் பார்த்துக்கிட்டு போகிறாரு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததை பிடிக்காதவங்க சில பேர் தான் இந்த மாதிரி எல்லாம் வயித்தெரிச்சலில் கத்திக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி விஜய் அவர்கள் கவலைப்படுறதே இல்லை. விஜய் அவர்கள் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.